Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். வரக்கூடிய மார்ச் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். பொதுவாகவே வாரத்தில் 7 நாட்களில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாட்களாக கருதப்படும். ஆனால் இந்த டைம் வரக்கூடிய மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ராவாக மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்துடைய மகா சிவராத்திரியானது வருதுங்க. மாசி மகம் என்னென்ன விசேஷங்கள், விரத நாட்கள், மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியுடைய ஸ்பெஷல் என்னங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை விட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு உகந்த வில்வ இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தையும் வந்து பார்க்க போகிறோம். மாசி மாதம் கும்ப மாதம் என்று அழைக்கப்படும். காரணம் சூரியன் கும்பராசியில் பயணம் செய்யறதுனால. மாசி மாதத்தில் முக்கிய விரத நாட்கள் இருக்குது. மாசியில மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம், அப்புறம் மகா சிவராத்திரி போன்ற பண்டிகைகள் இருக்குது. மாசி மாதத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்கள்லையும் அதுக்கப்புறம் சமுத்திரக்கரையிலும் புனித நதிகள்லையும் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த மாதத்தில் நீர்நிலைகளில் புனித நீராடுவது ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. அதனால் பல இந்துக்களிடையே இங்கு நீராடுவது பழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் மயான கொள்ளை என்ற திருவிழா நடைபெறுகிறது. அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயானத்திற்கு சென்று சூறையாடுவதாக ஐதீகம். கதியில்லாமல் மயானத்தில் போய் அலைவோருக்கு அம்பாள் மோட்ச கதி தரக்கூடிய வகையில் இந்த மயான கொள்ளை விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. மேலும் மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே விசேஷமான நாட்களாக வருவது இந்த ஒரு சிவராத்திரி தான். மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கருதப்படுது. மேலும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடிய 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 சிவன் கோவில்களில் 4 கால பூஜைகள்லாம் நடைபெறும். அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த மாசி சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு ரொம்ப உரியதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வ இலை தான். ஸோ வில்வத்தை வந்து மாசி சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப முக்கியம்.
சிவனுக்கு உகந்த வில்வத்துடைய சிறப்புகள் என்னென்ன, இதை நாம் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வில்வத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் வில்வ இலைகள்லே வந்து இருக்குது. குறிப்பாக 3 இதழ் கொண்ட வில்வ தலங்களையே, அதாவது வில்வ இலைகளையே பூஜைக்கு பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். 5 மற்றும் 7 இதழ்கள் உள்ள வில்வ தலங்களும் இருக்கிறது. ஆனால் நாம் 3 வில்வ தலங்கள் இருக்கக்கூடிய இலைகளை தான் வந்து சிவபெருமானுக்கு பயன்படுத்துகிறோம். சிவபெருமானுக்கு வில்வத்தால் செய்யப்படக்கூடிய அர்ச்சனை ரொம்ப விசேஷமானது. அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு செய்யப்படக்கூடிய அர்ச்சனை மிகவும் விசேஷமானது. ஸோ நாம் இந்த அர்ச்சனை செய்யும்போது நம்ம செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதே போல் சிவராத்திரியின் போது வில்வ அர்ச்சனை செய்ய ஈசன் மோட்சம் கொடுப்பார் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடிய விடிய நடைபெறக்கூடிய பூஜையில் நம்மளால் எதுவும் பண்ண முடியாட்டியும் வில்வ இலையை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வில்வத்தை சூரிய உதயத்துக்கு முன்னதாகவே அன்றைய நாள் பறித்து வைத்து கொள்வது உத்தமம். ஒருவேளை நீங்கள் வில்வ இலை வந்து வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கிருங்க. அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னதாகவே வாங்கி வைத்து கொள்ளுங்க. அதே போல் சிவனாருக்கு அன்றைய நாள் எந்த கால பூஜையிலேயும் வந்து வில்வ சாத்தி வழிபாடு செய்யலாம். மகா சிவராத்திரி நாளில் வில்வ அஷ்டகம் வந்து வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யும் போது பாராயணம் செய்து வில்வத்தை சாத்தி சிவனாரை அன்றைய இரவு ஏதாவது ஒரு வேளை தரிசித்தால் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் செய்த பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வில்வ அஷ்டக பாராயணம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக பாராயணம் செய்து சிவபெருமானுடைய அருளை பெற்று ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் விலக்கி கொள்ளுங்க. அதே போல் பெருமாளுக்கு எப்படி துளசி எனக்கூடியது அற்புத மூலிகை பிடித்ததாக இருக்கின்றதோ அதே போலதான் வில்வ மரத்துடைய இலையும் பழமும் சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய இலைகள் பழங்களை காட்டிலும் அதிக இஷ்டமானது என்பது குறிப்பிடத்தக்கது. வில்வ மரத்துக்கு பல சிறப்புகள் இருக்குங்க. வில்வ மரத்துக்கு பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரம் இந்த டைம் செய்கிறது இரட்டிப்பு பலனை கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை நாளில் தான் வருது. ஸோ சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலை பரிகாரமும் வந்து வெள்ளிக்கிழமை செய்கிறது ஆல்ரெடி சிறப்பு. ஸோ அதனால் இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் வில்வ மரத்துக்கு காலையில் இந்த பரிகாரமும் செய்துடுங்க. ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட்டை வாங்கி பாலை ஊற்றி அந்த மரத்தை வணங்குங்க. அப்படி நீங்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ மரத்துக்கு பால் ஊற்றி வணங்குனீங்கன்னா செல்வம் உங்களுக்கு பெருகும். வில்வ மரத்திடம் நம்ம பால் ஊற்றும் போது நம்ம குறைகளை வந்து சொல்லி வழிபாடு செய்யணும். அப்படி அன்றைய நாள் செய்யும்போது அது விரைவில் நிவர்த்தி ஆகும். ஏனெனில் வில்வ மரத்திற்கு நம்ம சொல்லக்கூடிய இதை வந்து கேட்கக்கூடிய இது இருக்குது. ஸோ கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் சிவனிடத்தில் முறையிட்டு அதை தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து அந்த இதுக்கு இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் வில்வ இலத்திடம் நீங்கள் இந்த மாதிரி கேளுங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறவங்க வில்வ மரத்துக்கு அன்றைய நாள் இதை செய்திடுங்க. நிறைய பேர் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தை வந்து ஒரு பெருசாக கண்டுக்காமல் மற்ற விஷயங்களை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஒரு சிவபக்தர்கள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வத்தால் பல புண்ணியத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க. அந்த ஒரு கதையை வந்து சொல்கிறேன். ஒருத்தர் காட்டுக்கு வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது திடீரென அங்கே ஒரு காட்டு மிருகங்கள் அவரை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு. அப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உடனே அங்கிருந்து மரத்து மேலே ஏறி இருக்கிறாரு. மரத்து மேலே ஏறினவருக்கு அந்த மிருகம் போன உடனே போகலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மிருகம் போகாமல் கீழேயே நின்றுட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே அந்த ஆளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல், என்னடா இது, நம்ம கீழே இறங்கலான்னு பார்த்தா கீழே இறங்காமல் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவர் அங்கே உட்காந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ யோசனை பண்ணும்போது டக்குன்னு தூக்கம் வந்திருக்கு. என்னதான் நம்ம ஆபத்தில் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே தூக்கங்கிறது வந்துடும்ல ஆட்டோமேட்டிக்காக. அப்போ தூக்கம் வந்திருக்கு. தூக்கம் வந்த உடனே தூக்குனா கீழே விழுந்துருவோம், உடனே அந்த மிருகத்துக்கு இறைச்சி ஆயிடுவேன் அப்படின்ட்டு பயந்துட்டு அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கும் போது அந்த மரத்தில் இருந்த இலையை வந்து ஒவ்வொன்றா பிச்சு போட்டால் நம்ம தூங்காமல் இருக்கலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் யோசித்து ஒவ்வொரு இலைகளையாக வந்து பிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இப்படி போட்டுக்கிட்டே இருக்கும்போது விடிஞ்சு போயிருக்கு. விடிஞ்சு போய் கீழே பார்க்கும்போது அந்த மிருகம் அங்கிருந்து காணாமல் போயிருக்கு. இதில் அதிசயம் என்னன்னா, அவர் பிச்சை இலை வில்வ இலை அவர் போட்டது சிவன் மேலே. சிவன் மேலே போட்ட அந்த வில்வ இலை அவர் தெரியாமல் பண்ண அந்த அர்ச்சனைக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவருடைய உயிரை வந்து காப்பாற்றிருக்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த வில்வத்துக்கு சக்தி இருக்குது. அப்பேற்பட்ட வில்வத்தை வைத்து தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான அர்ச்சனை செய்து அதற்குரிய அந்த அஷ்டகம் சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் இந்த நாளில் சிவபெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்யிட்டோம், செய்து முற்றிலும் பயனடையிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து வில்வ இலை அர்ச்சனை, வில்வத்துக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்து எல்லா வரங்களையும் பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.